வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். விஜய் வந்து பார்த்திங்கன்னா டயர்டாக வீட்டில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம பசுபதி வந்து வெண்ணிலாவோட மாமா இருக்கிற ஹோட்டலுக்கு போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு அவர் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு அவருக்கு வந்து பணத்தாசையை வந்து ஏற்படுத்தி விடுறாரு. அவரும் வந்து நிறைய சொத்து கிடைக்க போகுது அப்படிங்கிறதுனால நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஏற்றுக்கிறாரு. வெண்ணிலாவையும் கூப்பிட்டு வந்து இந்தமாரி உனக்கு விஜய் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ராகினியும் வந்து பேசிடுறாங்க. வெண்ணிலாவும் வந்து எனக்கு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் நான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு விஜய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் வந்து ஒத்துக்கிறாங்க. அப்புறமா வந்து பசுபதி வந்து மீடியாவை நான் வந்து கூப்பிட்றேன், ஏன்னா விஜய் வந்து ரொம்ப பெரிய ஆள், அவனை வந்து நம்மலாம் போயிட்டு சாதாரணமாக பேசி மடக்கிட முடியாது, அதனால நான் மீடியாவை கூப்பிட்றேன், நீங்கள் மீடியா முன்னாடி வந்து இந்தமாரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வெண்ணிலா சொல்கிறான், அது எல்லாத்தையுமே சொல்ல சொல்லுங்கள், விஜய் தான் புருஷன் சொல்ல சொல்லுங்கள், நீங்கள் தான் அவர் மாப்பிள்ளைன்னு சொல்லிடுங்க, அப்புறமா எதுவுமே பண்ண முடியாது, யார் வந்து தடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாங்க. உடனே வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் வெண்ணிலா மாமாவும் ஒத்துக்கிறாங்க. மீடியாவெல்லாம் வர சொல்லிடுறாங்க. வர சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து விஜய் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார் திண்டுக்கல்லேருந்து, நான் தான் வந்து வெண்ணிலாவோட மாமா, விஜய் வந்து என்னை இவர் கூட்டிகிட்டு போக சொன்னார், ஏன்னா வந்து இவர் அவருக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்றதுனால இந்த கல்யாணத்தை மறைச்சி எனக்கு கூட்டிகிட்டு போக சொல்லிட்டார் எங்கள் பொண்ணை, ஆனால் என் பொண்ணுக்கு வந்து அவள் வாழ்க்கையை திரும்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தேவையில்லாமல் நிறைய பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக நியூஸில் ஓடிட்டே இருக்குது. தாத்தாவும் பாட்டியும் வந்து ஃபோனில் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரூம் என்ன பண்ணுறது, என்னது என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்ட்டு விஜய் ரூமில் வந்து எழுப்பி, டேய் இங்கே பாருடா விஜய் என்னென்னமோ சொல்கிறாரு வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட காமிக்கிறாங்க ஃபோனை. உடனே வந்து விஜய்க்கு என்ன செய்யணும்னு தெரியல, என்ன சொல்கிறாரு இவர், என்னென்னமோ பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி என்னென்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம காவேரி உடனே ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து வெண்ணிலா வந்து விஜய்க்கும் எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இதுதான் விஜய் எனக்கும் கல்யாணம் ஆனது ஆனால் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து விஜயோட அம்மா மோதிரத்தெல்லாம் கையில் வந்து காட்டுறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.